Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சனி பயிற்சியானது நடக்க போகுது. சனி பயிற்சி எப்போது நடக்கும், அந்த பயிற்சினால் ரிஷப ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சனி பயிற்சி எப்போது நடக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சி நிகழ இருக்குது. சுக்ல பிரதமையும் சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து இரண்டரை ஆண்டு வருட காலத்திற்கு இதே ராசியில் சஞ்சாரம் செய்து ஒவ்வொரு ராசிக்கும் அருளாசி வழங்குவார். அதில் ரிஷப ராசிக்கு என்ன அருளாசி வழங்குவாருங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பயிற்சி நிகழ இருக்கு. சனி பகவான் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த சனி பயிற்சி டைமில் சனி பகவானுக்கு உரிய பரிகார தலத்தில் நம்மளுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லப்பட்டிருந்ததுன்னா செய்யணும். உங்களுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ சனி பயிற்சி நடக்கிறத பற்றி பார்த்துட்டீங்க. இப்போ சனி பயிற்சினால் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வராரு. மீன ராசிக்கு வரக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை காலத்துக்கு இந்த ராசியிலே தான் சஞ்சாரம் செய்து அருளாசியை வழங்குவார். மீன ராசியிலிருந்து தனது மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியும், ஏழாம் பார்வையால் கன்னி ராசியும், பத்தாம் பார்வையால் தனுசு ராசியும் பார்க்கிறாரு. இதனோட அடிப்படையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கான சனிப்பயிற்சி பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க வாக்கே வாழ்வு என்ற குற்றுப்படி எடுத்த காரியத்தையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றுற மாதிரி இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பணப்புழக்கம் தங்களிடம் தட்டுப்பாடின்றி இருக்கும். உங்களுடைய உழைப்பால் மற்றவர்களை வாழ வைப்பீங்க. யார் உங்களிடம் வாக்கு கொடுத்தாலும் அதன்படி அவர்கள் நடந்து கொள்ளாவிட்டால் உங்களுக்கு கோபம் வரும். ஏனென்றால் நீங்கள் தன்மான நிறைந்தவர்கள். எந்த சூழ்நிலையும் அடுத்தவர் மனம் புண்படாதபடி பேசுவதில் வல்லவர் நீங்கள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சனி பயிற்சி இப்படி இருக்க போகிறது என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் கிரகநிலை ஃபஸ்ட்டு என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதுவரை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்துக்கு செல்ல போகிறாரு. மூன்றாம் பார்வையாக அங்கிருந்து ராசியையும், ஏழாம் பார்வையாக பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறாரு. இதனோட அடிப்படையில் தான் பலன்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த சனி பயிற்சியில் தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதனால் உங்களுடைய செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க இயலாமல் போகும். அதே நேரம் பல சாதகமான நிலைமைகள் வர இருக்குது. அந்த சாதகமான நிலைமைகளை நல்லா யூஸ் பண்ணிக்கணும். உங்களுடைய வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகளை வலுப்படுத்தணும். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் அவற்றை ஈடுகட்ட பழைய கடன்களை வசூலிக்கணும். நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வீங்க. சுகபோக வசதிகளை அனுபவிப்பீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு சிறப்பு பலன் என்று சொல்லப்பட்டிருக்கு. உடல் உழைப்புக்கு ஏற்ற வருமானமானது கிடைக்கும். அனைத்து செயல்களையும் பொறுமையோடு நிதானத்தோடு செய்ய வேண்டும். உங்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு பயன்படுத்துவதை விட மற்றவர்களுக்கு பயன்படும். மெயினாக நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் போன்றவை உள்ளவர்கள் இருக்கிறவங்கல்ல, அவங்களாம் இந்த சனி பயிற்சியில் உங்கள் நோய்களுக்கு கூடுதல் கவனத்தோடு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவர்கள் தயவு செய்து அதை இந்த சனி பயிற்சியில் கைவிடுவது சிறந்தது. உங்கள் மனதில் அவ்வப்போது தைரியமின்மையை தோற்றுவிப்பார். இதனால் அனைத்து செயல்கள்லையும் சந்தேகத்தோடு ஈடுபடுற மாதிரி இருக்கும். மற்றபடி உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொலிவடையோ. அப்புறம் உங்களை ஏமாற்ற நினைக்கக்கூடிய நண்பர்களுடைய சூழ்ச்சிகளை புரிந்து கொள்வீங்க. அதிகம் கவலைப்பட தேவையில்லை. புதிய முயற்சிகளை இறங்குனீங்கன்னா அனுபவம் பெறுவீங்க. சிரமம் பார்க்காம சகாக்களில் ஈடுபடணும், அதாவது சாகசங்களில் ஈடுபடணும். அதெல்லாம் வருமானம் சீராக இருக்க உதவியாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்தலாம். சிலர்லாம் குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய கனவு நினைவாகும். உங்களுடைய முக்கிய திட்டங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேறும். இதனால் உங்கள் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அதே போல் தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உண்டாகும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளை ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வாகையை சூட முடியும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் மறையும். ஸோ நேர்முக எதிர்முறை மறைவுகள் இருக்கிறது நீங்கிறதே ஒரு தொழிலில் பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். அப்புறம் உத்தியோகத்தில் உங்கள் கோரிக்கைகள் மேலதிகாரிகள் உடனுக்குடனே பரிசீலிப்பாங்க. அலுவலகத்தில் இதனால் அனுகூலமான சூழலை காண்பீங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே கருதாமல் இருக்கணும். பணவரவில் மட்டும் சிறு தடைகள் ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறையும் ஏற்படாது. அப்புறம் விரும்பிய இடமாற்றங்களை பெறுவீங்க. உங்களுடைய வேலைத்திறன் பளிச்சிடும். ஸோ இதெல்லாம் உத்தியோகத்தில் உங்களுக்கு சனி பயிற்சினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். அப்புறம் வியாபாரங்களில் திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கு அனுப்பி உங்கள் விற்பனை களத்தை பரவலாக்கணும். ஆயினும் கூட்டாளிகளை கலந்து ஆலோசித்த பிறகே விரிவாக்கம் செய்யணும். மற்றபடி திறமையோடு நீங்கள் செய்து வரக்கூடிய வியாபாரத்தில் உங்களுடைய கௌரவமும் அந்தஸ்தும் இந்த சனி பயிற்சியில் உயரும்.
அப்புறம் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவோடு செயற்கரிய செயல்களை செய்யணும். எதிரிகள் வகையில் கஷ்டங்கள் உண்டாகாது, இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கணும். கட்சி தலைமையிடத்தில் நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ளணும். சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். மாட்டிக்கொண்டிங்கன்னா திரும்ப விலகுவது ரொம்ப கஷ்டமாயிரும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க கடினமாக உழைத்தீங்கன்னா துறையில் வெற்றி வாகை சூடலாம். மற்றபடி உங்கள் வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்து விடுவது இருக்குது. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அதே சமயம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மிகவும் கவனத்தோடு இருக்கணும். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும், இல்லைன்னா அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அப்புறம் பெண்மணிகள் இந்த சனி பயிற்சியில் நன்கு யோசித்த பிறகு பிறருடைய வார்த்தைகளை நம்ப வேண்டும். கணவரிடம் குடும்பத்தினரோட விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்ப முக்கியம். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தி மகிழலாம். எவரிடமும் பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்க வேண்டாம். அப்புறம் மனம் திறந்து பேச வேண்டாம். உங்கள் கடமைகளை சரிவர ஆற்றுங்க, அதுவே உங்களுக்கு தக்க பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் மாணவ மாணவிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மனக்குழப்பங்கள்லேருந்து விடுபடுவீங்க. தீய நண்பர்களோடு நட்பை துண்டிக்கிறது உங்களுக்கு நல்லது. உள்ளரங்க விளையாட்டுக்களில் ஈடுபட்டிங்கன்னா சாதனை உங்களுக்கு புரிய முடியும். அதனால் ஈடுபடுங்க. இதுதான் சனிப்பயிற்சியில் உங்களுக்கு பொதுவாக கிடைக்கக்கூடிய பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இருக்குது, அதையும் சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு காரியத்திலும் இந்த சனி பயிற்சியில் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களோடு பகை ஏற்படலாம். அதனால் சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இருக்கணும். பணவரவு அப்போ தான் திருப்தி தரும். எதிர்ப்புகளும் வந்து உங்களுக்கு குறையும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி செயல்படணும். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதல்ல கவனிப்பது என்று குழப்பம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களோடு டென்ஷன் காணப்படும். ஸோ ரோஹிணியில் பிறந்தவங்க டென்ஷன் இல்லாமல் செயல்படணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்குங்க. அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்க குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். மெயினாக அதை நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கிட்டு கோபப்படாமல் இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். அப்புறம் சிற்றின்ப சுகம் குறையும். பிள்ளைகளோடு அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களை செல்லும்போது பயணங்கள் போது கூடுதல் கவனமாக இருக்கணும். அப்போ தான் எந்த ஒரு பெரிய இழப்பும் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். ஸோ இது நட்சத்திரத்துக்கேற்ப சனி பயிற்சியில் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த சனி பயிற்சியில் நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யணும்னா, திருப்பதி சென்று பெருமாளை தரிசனம் செய்து வரணும். கோளாறு திருப்பகத்தியத்தை அன்றாட பாராயணம் செய்யணும். தாமரை மலரை பெருமாளுக்கு சாத்தி வரணும். இதெல்லாம் தான் இந்த சனி பயிற்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இதை நீங்கள் செய்தீங்கன்னா பொருளாதார நிலைமை உயரும். அதனால் மறக்காமல் இதை மட்டும் செய்துடுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான சனி பயிற்சி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.